மாவட்ட மண்டல அளவிலான விளையாட்டு போட்டி, அதாவது முதலமைச்சர் கோப்பைக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான போட்டியை பதிவை வந்து தொடங்கி வச்சிருக்காரு நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இதுல மிகப்பெரிய குளறுபடி இருக்கு அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் annamalai அவர்கள் கோடிட்டு காமிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தா அதுல வயது வரம்பு அப்படின்னு பன்னெண்டு வயசுல இருந்து பத்தொன்பது வயது வரைக்கும் ஒரே பிரிவுல வச்சிருக்காங்க. தேசிய விளையாட்டு அமைப்பு கூட்டமைப்பு விதிமுறை அப்படின்னு பார்த்தா பதினோரு வயசுல இருந்து பதினான்கு வயது வரை ஒரு பிரிவும், பதினான்கு வயசுல இருந்து பதினேழு வயது வரை ஒரு பிரிவும், பதினேழு வயசுல இருந்து பத்தொன்பது வயது வரை ஒரு பிரிவும், இப்படி மூன்றாக பிரிச்சிருப்பாங்க. ஆனா இந்த வயது விர வரம்பு விதிமுறை கூட தெரியலையா விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு? மேலும் இந்த மாதிரி பன்னெண்டு வயசுல இருந்து பத்தொன்பது வயது வரையும் ஒரே பிரிவுல வச்சிருந்தா விளையாடணும் சாதிக்கணும்னு ஒரு சின்ன பிள்ளைங்க பத்தொன்பது வயது வயது பிள்ளைங்களோட எப்படி விளையாட முடியும்? மேலும் பன்னெண்டு வயசு அப்படின்றது ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைங்க, பத்தொன்பது வயசுன்றது ஆல்மோஸ்ட் கல்லூரி பிள்ளைங்க. அப்போ இது எப்படி இணைக்க முடியும்? மேலும் செலவினங்களை குறைப்பதற்காக இந்த நடவடிக்கையா? அப்போ விளையாடணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு ஆசையாக வர வரக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படின்னு தான் சொல்லணும்.